எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது நம்ம வீட்டில் வந்து எப்படி சிக்கன் வறுவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம சிக்கன் வறுவல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பேசிக்காக நான் வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அலசி நல்லா ஊற வச்சுருவேன். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அது ஊற வைக்கிறது வந்து பேசிக்காக எதுக்குன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா பொசு பொசுன்னு நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா உப்பு இதெல்லாம் சார்ந்திருக்கும். அதுக்காக தான் அது ஊற வைக்கிறது எப்படின்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கொடுக்குறேன் கீழே, கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து நார்மலாக தான் வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக பெருசாக கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் வறுவலுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மீடியமான பீஸில் செஸ்ட்டு பீசஸ் தனியாக, அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெக்கு, இந்த மாதிரி அதோட லெக்கு இதெல்லாம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோடு போட்டு கொஞ்சம் கடுகு எண்ணெய், இந்த மாதிரி வெந்தய இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்புத்தூள், இது சீரகத்தூள், சாரி சீரகத்தூளும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தனியாத்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டிருக்கேன். இது எப்படி ஊற வைக்கணும் அப்படிங்கிறது வீடியோ இருக்குது, கீழே நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு லிங்க்கும் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை தான் நம்ம சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா சிம் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஜஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு தான். தாளிச்சுட்டு இது அப்படியே நம்ம வந்து ரெண்டு விசிலுக்கு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ அதை குக் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கலாம். ஸோ இந்த எண்ணெய் கொஞ்சம் சுடட்டும். இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா மேரினேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேரினேஷன் பண்ணாமே குக் பண்ணலாம். சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி சமைக்கும் பொழுது அதுக்கு மேரினேஷன் தேவையில்லை. பட் இது மாதிரி பண்ணும்பொழுது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாங்க. பிரியாணி இலை ஒன்று போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. சோம்பு வந்து ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது நல்லா தாளிக்கட்டும். நல்லா தாளித்து நல்லா வாசனை வரட்டும். நான் வந்து கடலை எண்ணெய் தான் நான் ஊற்றி சமைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை வந்து நம்ம போட்டுக்கலாம். எப்போதுமே சிக்கனை வந்து இந்த மாதிரி மீடியமான பீசஸ்லாம் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கோடு போட்டு இந்த மாதிரி க இது மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா தடவும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் பீசஸை போட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்குல இருக்கும். இப்போ இந்த சிக்கன் மேலே நம்ம மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இந்த சிக்கனை ஊற வைக்கும் போதும் இதில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கலை அதில் ஊற வைக்கும்போது. இப்போ இதுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு இதில் ஊற வைக்கும் போதும் சேர்த்தேன். ஸோ அதனால நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அதில் ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். எதுவுமே பாதி பாதி தான் நான் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால தான். ஸோ அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம திறந்து போட்டும் நம்ம வந்து குக் பண்ணி சமைக்கலாம், ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் நான் வந்து ஒரு விசில் வச்சிடலாம், ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நார்மலாக இந்த கறி சமைக்கும்போது ஒரு சூப்பு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு விசில் அதுவும் வைக்கணும். வச்சாதான் வந்து இது நல்லாயிருக்கும். அடுத்து இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து இதில் மற்ற மசாலா தூளெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். அதுக்கு இப்போ நான் வந்து குழம்பு தூள் சேர்க்க போகிறேன். இது வீட்டிலேயே அரைச்ச குழம்பு தூள். இந்த குழம்பு தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன்.
இந்த தூளோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுக்குறேன், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது குழம்பு தூள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு காஷ்மீர் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கம்மியாக ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றி நம்ம வந்து வேக வைக்கலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு விசிலுக்கு இதை வந்து நம்ம வந்து குக் பண்ணிடலாம். இது அப்படியே குக் ஆகட்டும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இது இந்த இந்த பக்கம் வந்து நம்ம அடுப்பில் மாற்றிக்கலாம். ஏன்னா இது குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்படி ஆகட்டும். இந்த பக்கம் வந்து அடுப்பில் வந்து இதை வச்சுருவோம். சட்டி சூடாகட்டும். நம்ம சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம சேர்த்து வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து அதை மேலே குழம்புல வந்து போட்டுக்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். இது அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குலாம் வந்து போட்டால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு இதை வதக்கி விடுவோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த டயத்தில் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை தண்ணி விட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால், இல்லைன்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கிளாஸுக்கு எடுக்க போகிறேன், ஒரு கிளாஸுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு, தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஏற்கனவே சிக்கன்லேயும் சேர்த்துருக்கோம் ஊற வைக்கும் பொழுதும், அப்புறமா சமைக்கும் போது சேர்த்தோம். இது கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு ஜஸ்ட் இதை ஒரு நிமிஷம் இதை வதக்கி விடுவோம். அது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் சேர்ந்தாப்புல இது வரட்டும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வதக்கின உடனே அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சோண்டு வந்து நம்ம ம குழம்புக்கு போடுறதுக்கு வச்சுக்கலாம், சும்மா மேலாக. இதை மட்டும் நம்ம வந்து ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து கிரேவி வந்து நிறைய இருக்கும். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து அது கொதிக்கட்டும், சேர்ந்தாப்புல வரட்டும். இதை வந்து நம்ம வந்து வேற ஒரு சட்டியில் மாற்றிடலாம். இல்லை இப்படியே வந்து நம்ம மூடி போட்டு கூட நம்ம கொதிக்க வைக்கலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் ஆகட்டும். நல்லா வந்து அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து குழம்பு நிறைய இருக்குல்ல. இப்போ என்ன பண்ணலான்னா நமக்கு குழம்பு வந்து சா சாப்பிடும்போது சாத்துக்கு பத்தாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வறுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி குழம்பு வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து நார்மலான சட்டியில் வறுத்துடலாம். தோசைக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல எல்லா கறியும் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு குழம்பு ஊற்றிக்கலாம். ரெண்டுலேருந்து ஒரு நாலு கரண்டி அளவுக்கு குழம்பு ஊற்றலாம். ஊற்றிட்டு அது அப்படியே வந்து ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இது இப்போ வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு போடுறதுக்குள்ளே அது காணாமல் போச்சு குழம்பு. இப்போ ஊற்றியாச்சு. இதை வந்து லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். இது லைட்டாக இந்த மாதிரி பார்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் நல்லா வெந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா லைட்டாக அப்படி பண்ணி விட்டால் போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அவ்வளோதான், இது தயாராகிருச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வறுவல் வந்து சூப்பராக தயாராகிருச்சு. ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான். செம்ம சூப்பராக இருக்கும் வறுவல். பாருங்கள், அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான வறுவல், அருமையாக நம்ம சிக்கன் வறுவல் தயார் பண்ணியாச்சு. சின்ன சின்ன பீசஸாக வந்து சிக்கனை நீங்கள் வந்து கட் பண்ணி வாங்கும்போது டைரெக்டாக நீங்கள் வந்து நீங்கள் சமைக்கலாம். குக்கரில் வந்து விசில் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி பெரிய பீசஸாக நீங்கள் வாங்கி நீங்கள் சமைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு அந்த குக் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியில் நம்ம வந்து வறுவல் பண்ணும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். மேற்கொண்டு நம்ம குழம்பு கொஞ்சம் வச்சுருக்கோம், வேணும்னா அதை கூட நீங்கள் சாதத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கன் வறுவல் நீங்கள் செஞ்சு பார்க்கலன்னா இந்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் வந்து கறி வாங்கி சிக்கன் வாங்கி சமைச்சு பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். நம்ம சூப்பராக வந்து செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நான் உன்னோட சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.